சரணம். இயேசுவே இறைவா சரணம். இயேசுவே இறைவா சரணம். இயேசுவே இறைவா சரணம். இயேசுவே இறைவா சரணம். ஆவி இறைவா சரணம். ஆவி இறைவா சரணம். ஆவி இறைவா சரணம். ஆவி இறைவா சரணம். மூவொரு இறைவா சரணம். மூவொரு இறைவா சரணம். மூவொரு இறைவா சரணம். மூவொரு இறைவா சரணம். தந்தை இறைவா சரணம். தந்தை இறைவா சரணம்.
அன்பு சகோதரமே, நம்மை ஆசீர்வதிக்க இதோ நற்கருணையின் வடிவிலே ஆண்டவர் இயேசு நம் நடுவிலே எழுந்து வந்திருக்கிறார். அனைத்துலகோரே, கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள், அவரது பெயரின் மாட்சியை புகழ்ந்து பாடுங்கள், அவரது புகழை மேன்மைப்படுத்துங்கள் என்று சொல்லி திருப்பாடல்கள் அறுபத்தி ஆறு சொல்லுகிறது. ஆண்டவரை புகழ்ந்து பாடுவது, ஆண்டவரை மகிமைப்படுத்துவது, அவருடைய திருப்பெயரை ஏத்தி போற்றுவது நம் ஒவ்வொருவருடைய கடமை. அவரை நாம் புகழ்ந்து பாடுகின்ற பொழுது, அவருடைய திருப்பெயரை மகிமைப்படுத்துகின்ற பொழுது அவரிடமிருந்து ஆசீரை நிறைவாய் பெற்றுக்கொள்ளுகிறோம். தோ அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடியவராய், நாம் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் செய்யக்கூடியவராய் நமத்தியிலே ஆண்டவர் எழுந்தருளி வந்திருக்கிறார். அன்று இவரை தேடி வந்தவர்களெல்லாம் நலம் பெற்றார்கள்.
குறைகளோடு, பலவீனங்களோடு, உடல் நோய்களோடு, மனபாரங்களோடு, அழுகையோடு, இழப்புகளோடு இவரை தேடி வந்தவர்கள் அனைவருமே அவருடைய இரக்கத்தையும் அவருடைய ஆறுதலையும் நிறைவாய் பெற்றுக்கொண்டார்கள். அன்பு சகோதரமே, இதோ இந்த புண்ணிய பூமியை நாடி தேடி கவலைகளோடு கண்ணீர்களோடு நீ இந்த இடத்திலே வந்திருக்கலாம். எனக்கு ஒரு என்னுடைய வாழ்விலே ஒரு அதிசயம் நடக்காத, அற்புதம் நிகழாதா என்று சொல்லி புனித தேவ சகாயத்தை நாடி தேடி வந்திருக்கலாம். இதோ இந்த இடத்திலே ஆண்டவர் உன் முன்னால் நிற்கிறார். ஆண்டவர் இயேசு உனக்கு முன்பாக இருக்கிறார். ஒப்புக்கொடு, உன்னோடு உரையாட, உன்னோடு உறவாட, உன்னுடைய பாரங்களையும் உன்னுடைய கண்ணீர்களையும் போக்குவதற்காய் ஆண்டவர் நம் மத்தியில் எழுந்தருளி வந்திருக்கிறார். இந்த ஜெப உணர்வோடு அனைவரும் எழுந்து நின்று அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார், அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வாழ்கிறார் என்று சொல்லக்கூடிய இந்த பாடலை இந்த நேரத்தில் இணைந்து பாடுவோம். பாடல் புத்தகத்திலே பாடல் எண் இருபத்தி ஏழு, பக்கம் பதினைந்து. கரங்களை தட்டி பாடுவோமா? அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார், அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வாழ்கிறார்.
அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வாழ்கிறார்.
எகிப்திலே மக்கள் அடிமைகளாய் இருக்கின்றார்கள். மோசேயே கடவுள், நீ எகிப்து நாட்டிற்கு போய் என் மக்கள் படக்கூடிய வேதனைகள் என் கண்களால் கண்டிருக்கிறேன். அவர்கள் எழுப்பக்கூடிய அழுகுரல் என் காதுகளை எட்டி இருக்கிறது. அவர்களை மீட்பதற்காய் நான் இறங்கி வந்திருக்கிறேன். நீ என் பெயரால் அந்த மக்களிடம் செல், நான் அங்கே உனக்கு சொல்லக்கூடியதை நீ செய் என்று சொல்லி கட்டளை கொடுத்து அனுப்புகிறார். அங்கே பார்வோனின் முன்பாக பல்வேறு அதிசயங்களை செய்கிறார், அரும் குறிகளை செய்கிறார். கடவுள் இந்த மக்களை மீட்பதற்காய் இறங்கி வந்தார் என்று சொல்லக்கூடிய அந்த அருமடையாளங்கள் வழியாய் வெளிப்படுத்துகிறார். அதில் ஒன்றுதான், தண்ணீரை நைல் நதியை அடிக்கின்ற பொழுது அந்த நதி முழுவதும் இரத்தமாய் மாறுகிறது. ஆண்டவருடைய அரும் செயல் அங்கே இறங்கி வந்தது. அங்கே பார்வோனின் முன்பாக, பார்வோனின் முன்னிலையிலே உண்மையான யாவை கடவுளை மக்கள் உணர்ந்து கொள்ளச் செய்கிறார். ஆண்டவர் அந்த இடத்துல இறங்கி வந்து தண்ணீரை இரத்தமாய் மாற்றி இருக்கிறார். கானான் தேசத்திலே திருமண விழாவிலே ரசம் தீர்ந்து போகின்ற பொழுது அன்னை மரியாள் ஓடோடி செல்லுகிறாள். மகனே, ரசம் தீர்ந்து விட்டது என்று சொல்லுகின்ற பொழுது, நான் என்ன செய்ய முடியும், எனது நேரம் இன்னும் வரவில்லையே என்று சொன்னார். ஆனால் அங்கே கல் சாடிகளில் இருந்த அந்த தண்ணீரை அந்த பணியாளர்கள் இவர் சொல்லுவதையெல்லாம் செய்யுங்கள் என்று சொன்ன அன்னை மரியாளினுடைய கட்டளையை ஏற்றவர்களாய் அந்த கல் தொட்டிகளிலே தண்ணீர் நிரப்புகின்றார்கள். ஆண்டவர் இயேசு அந்த கல் தொட்டிகளில் இருக்கக்கூடிய தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றி மக்களுக்கு அங்கே பரிமாறுவதற்காக கொடுக்கின்றார். இப்படி அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடியவர், வெறுமையாய் இருந்த தண்ணீரை இரத்தமாய் ரசமாய் மாற்றி இருக்கக்கூடியவர் இதோ நம் மத்தியில் எழுந்தருளி வந்திருக்கிறார். அன்பு சகோதரமே, உன்னுடைய வாழ்க்கையிலே உன்னுடைய வாழ்வு வெறுமையான ஒரு வாழ்வாய் மாறி போயிருக்கலாம். உன்னுடைய வாழ்க்கை ஒரு வெறுமையான ஒரு வாழ்க்கையாக இருக்கலாம். ஒப்பு அதிசயம் செய்திருக்கிறார். அதே போல இறந்து போன அந்த லாசரை, லாசரே வெளியே வா என்று சொல்லி அற்புதத்தை செய்தவர். இளைஞனே நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ எழுந்திரு என்று சொல்லி அந்த நயின் பட்டணத்தை இளைஞனுக்கு உயிரை கொடுத்தவர். சிறுமி உறங்கவில்லை, உறங்குகிறாள், இறக்கவில்லை என்று சொல்லி தலித்தாக்கும் என்று சொல்லி அந்த சிறுமிக்கு உயிரை கொடுத்தவர் இதோ நம் மத்தியிலே இருக்கிறார். ஒப்புக்கொடு. உன்னுடைய உடல் இருக்கக்கூடிய நோய் நொடிகளாக இருக்கலாம், மனதில் இருக்கக்கூடிய மனபாரங்களாக இருக்கலாம், உன்னுடைய வாழ்க்கை ஒரு இறந்து போன வாழ்வாக மாறி போயிருக்கலாம். ஒப்புக்கொடு. ஆண்டவர் உன்னுடைய வாழ்வை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். குருடருக்கும் செவிடருக்கும் சுகம் தந்தார் அதிசயம்.
குருடருக்கும் செவிடருக்கும் சுகம் தந்தார் அதிசயம்.
ஒரு சொல்லாலே மரித்தோரை எழுப்பினார் அதிசயம்.
ஒரு சொல்லாலே மரித்தோரை எழுப்பினார் அதிசயம்.
அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வாழ்கிறார். இதோ பாவ அவளுடைய பாவங்களை மன்னித்து அவளுடைய வாழ்வை உயர்த்தியவர். ஏழை கைம்பெண்ணினுடைய காணிக்கை ஏற்றுக்கொண்டு அந்த ஏழைகளை அன்பு செய்தவர். ஏழைகள் ஒதுக்கப்படுகின்ற பொழுது, ஏழைகள் புறந்தள்ளப்படுகின்ற பொழுது, ஏழைகளினுடைய குரலாக ஒலித்தவர். இதோ அப்பத்தின் வடிவிலே நமத்தியிலே எழுந்தருளி இருக்கிறார். எளிமையான உள்ளம் கொண்டவர்கள் ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர் என்று சொல்லி மலை பொழிவின் வழியாய் இதோ மலை பிரசங்கத்தை நமக்காக உருவாக்கியவர். இதோ அப்பத்தின் வடிவிலே நமத்தியிலே எழுந்தருளி வந்திருக்கிறார். அவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். எளிய உள்ளத்தோடு, தாழ்ச்சியான உள்ளத்தோடு ஆண்டவரிடத்தில் திரும்பி வருவோமாம். அன்று பரிசேயனும் ஆயக்காரனும் அந்த வரி தண்டுபவனும் அந்த ஆண்டவரை நோக்கி ஜெபிப்பதற்காய் ஆலயத்துக்கு செல்லுகின்றார்கள். பரிசேயன் தன்னை உயர்ந்த நிலையில வைத்துக் கொள்ளுகிறான். நான் இந்த ஆயக்காரனை போல அல்ல என்று சொல்லி தன்னை பெருமிதப்படுத்திக் கொள்ளுகிறான். ஆனால் அந்த ஆயக்காரனும், ஆண்டவரே நான் பாவி, உன்னுடைய முகத்தை ஏறெடுத்து பார்ப்பதற்கு கூட தகுதியற்றவன் என்று சொல்லி தன்னை தாழ்த்திக் கொள்வதை பார்க்கிறோம். அன்பு சகோதரமே, ஆண்டவர் முன்னிலையிலே உன்னை நீ தாழ்த்திக் கொள்ளுகிறாய் என்று சொன்னால் ஆண்டவர் உன்னுடைய வாழ்வை உயர்த்தி வைக்கிறார். எனவேதான் தன்னைத்தானே தாழ்த்துவோர் உயர்த்தப்பெறுவர் என்று சொல்லப்படுகிறது. அன்பு சகோதரமே, ஆண்டவருடைய பாதத்திலே உன்னை தாழ்த்திக்கொள். ஆண்டவரே, நத்தூசும் திரும்புவான், நான் ஏழை எளிய பிள்ளை என்று சொல்லி ஆண்டவருடைய முன்னிலையிலே உன்னை ஒப்புக்கொடு. சகோதரமே, உன்னை முழுமையாய் தாழ்த்தி கொண்டு ஒப்புக்கொடு. ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். பாவியான என்னையும் உயர்த்தினார் அதிசயம்.
பாவியான என்னையும் உயர்த்தினார் அதிசயம்.
ஏழையின் மீதும் நேசகரம் நீட்டினார் அதிசயம்.
ஏழையின் மீது நேசகரம் நீட்டினார் அதிசயம்.
அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள்
செய்கிறவர்
என்றும் நமக்குள் வாழ்கிறார். அதிசயங்கள்.
செய்கிறவர் அருகில்
கரங்களை விரித்து ஆண்டவருடைய கரங்களிலே நம்மை ஒப்புக் கொடுப்போமா? அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய ஆண்டவரே, நாங்கள் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் செய்யக்கூடிய அன்பு ஆண்டவரே, இதோ உம்முடைய பாதத்திலே கரங்களை விரித்து கண்ணீர்களோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. இதோ இந்த இடத்திலே பல்வேறு விண்ணப்பங்களோடு, பல்வேறு தேவைகளோடு, கண்ணீர்களோடு, மனபாரங்களோடு இதோ இந்த இடத்திலே கடந்து வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் கண்ணோக்கும்படியாக ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, இதோ என் பெயரை கூவி அழைக்கக்கூடியவர்கள் ஒருபோதுமே வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவரை, துன்ப வேளையிலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், உன்னை பாதுகாப்பேன் என்று சொல்லி திருப்பாடல்கள் வழியாக எங்களுக்கு கற்றுக் கொடுத்தவரே, துன்பங்கள் மத்தியிலே, வேதனைகளின் மத்தியிலே, இதோ இழப்புகளின் மத்தியிலே, போராட்டத்தினுடைய மத்தியிலே, கண்ணீர்களோடு கவலைகளோடு உம்மை நோக்கி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் கண்ணோக்கும்படியாய் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. அதிசயங்களை செய்ய வல்லவர், அற்புதங்களை ஆற்ற வல்லவரே, இதோ என் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஒப்புக் கொடுக்கிறேன். எல்லா விதமான விண்ணப்பங்களையும் உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். என் பிள்ளைகள் நீர் என் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும், என் பிள்ளைகளினுடைய கண்ணீர்களை மாற்றும், கவலைகளை நீர் எடுத்து போடும், நோய் நொடிகளிலிருந்து பிள்ளைகளுக்கு முழுமையான சுகத்தை நீர் கொடுக்கும்படியாய் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஆசீர்வதியும், பலப்படுத்துவீராக அன்பு ஆண்டவர். அன்பு பிள்ளைகளை உம்முடைய ஆவியானவருடைய பிரசன்னத்தால் நிறைத்தருளும்படியாய் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. எல்லா விதமான தீய ஆவிகளும் என் பிள்ளைகளை தண்டாதபடி, சாத்தான் என் பிள்ளைகளை வஞ்சித்து செல்லாதபடி நீர் பாதுகாத்துக் கொள்வீராக ஆண்டவரே. என் பிள்ளைகளுக்கு அரணாக கோட்டையாக நீர் இருந்தருளும். இதோ இந்த இடத்திலிருந்து திரும்பி செல்லுகின்ற பொழுது என் பிள்ளைகள் ஆசீர்வாதத்தையும் பிள்ளைகள் எடுத்துச் செல்வார்களாக. நீர் என் பிள்ளைகளோடு இருந்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த பிள்ளைகளை உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. என் பிள்ளைகளினுடைய குடும்பங்களை நீர் ஆசீர்வதியும், என் பிள்ளைகளை நீர் பலப்படுத்தும் ஆண்டவரே. என் பிள்ளைகளோடு நீர் உடனிருந்தருளும் ஆண்டவரே. வாழ்க்கையிலே சோர்ந்து போகாதபடி, வாழ்க்கையில வீழ்ந்து போகாதபடி நீர் உம்முடைய கரங்களிலே தாங்கிக் கொள்ளும் ஆண்டவரே. இதோ கடவுளுக்கு அஞ்சி நடக்கிறவர்களே தூதர்களை கொண்டு பாதுகாப்பேன் என்று சொன்னதைப் போல இதோ உமக்கு கீழ்ப்படிதலுள்ள பிள்ளைகளாய் உம்முடைய பாதத்தில் கண்ணீர்களோடு, நீரே எங்களுக்கு தஞ்சம், நீரே எங்களுக்கு அரண், நீரே எங்களுக்கு கோட்டை, உமையன்றி எங்களுக்கு யாரும் இல்லை ஆண்டவரே என்று சொல்லி உம்முடைய பாதத்தில் வந்து நிற்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அரணாக கோட்டையாக இருந்த வழி நடத்தும் ஆண்டவரே. இப்பிள்ளைகளினுடைய வாழ்வை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. என்னென்ன தேவைகளோடு இந்த இடத்துல வந்திருக்கிறார்களோ எல்லா தேவைகளையும் இன்ப பிள்ளைகளுக்கு நீர் நிறைவேற்றிக் கொடும். பிள்ளைகளினுடைய வாழ்வை ஆசீர்வதியும், குடும்பங்களை ஆசீர்வதியும், குடும்பங்களில் இருக்கக்கூடிய தேவைகளை நீர் சந்தியும். எம்மாவு சீடர்களோடு நீர் தங்கினீர் ஆண்டவரே, எம்மாவு சீடர்களோடு நீர் பயணப்பட்டீர் ஆண்டவரே. என் பிள்ளைகளோடும் நீர் தங்கும் ஆண்டவரே. என் பிள்ளைகள் இருளின் பாதையிலே செல்லாதபடி ஒளியின் பாதையிலே நீர் அழைத்து மாறும் ஆண்டவரே. என் பிள்ளைகளை மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக கேட்டு மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அனைவரும் இழந்தாள் படியிட்டு மாண்புயர் கீதம் பாடுவோம்.
மாண்புயரும் அருள் அடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்தில் உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீரே. உமது திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரிவீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.